சென்னைக்கு மிக அருகாமையில் பொன்னேரியில் smart city smart city railway connectivity, C P R road connectivity, outer ring road connectivity, அனைத்து ஃபெசிலிட்டிகளோட ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய லோயஸ்ட் ப்ரைஸில் அப்ரூவ்ட் லேண்ட் நம்மளுடைய திருமலை நகர். இது பொன்னேரி டு பழவேற்காடு ரோட்டில் பொன்னேரியிலேருந்து எட்டு கிலோமீட்டரில் திருப்பாலைவனத்தில் நம்மளுடைய திருமலை நகர் அமைஞ்சிருக்கு. சைட்டிலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மீஞ்சூருக்கு போகிறதுக்கு ரொம்ப எளிதாக போயிடலாம். மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன், திருவொற்றியூர் மெட்ரோ, பழவேற்காடு சுற்றுத்தலம் எல்லாமே நம்மளோட சைட்லேருந்து மிக அருகாமையிலே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேற வகையில் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. On road site, share auto facility, bus facility அனைத்து வசதிகளும் இருக்குது. இது ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் மனையாக இருக்குது. இங்கேருந்து நீங்கள் திருவொற்றியூருக்கு, பழவேற்காடுக்கு, கும்மிடிப்பூண்டிக்கு எல்லா இடத்துக்குமே நம்ம போகலாம். மேலும் நம்ம திருப்பாலைவனம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாப்புலேட்டட் ஏரியா. இங்கே மிக பழமையான கோயில்கள் இருக்குது. ஆன் ரோட்டில் மஸ்ஜித் இருக்குது. நிறையா மக்கள்கள் இருக்கிறாங்க. தாராளமாக உடனே வீடு கட்டி குடியேறலாம். அது மட்டும் நம்மளுடைய திருமலை நகர் நகர சுற்று வட்டாரத்தில் யாரும் கொடுக்க முடியாத லோயஸ்ட் ப்ரைஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் ஃபீட் வெறும் seven hundred rupees. On road site உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் அங்கே எங்கே தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த வாய்ப்பை சீக்கிரமாக பயன்படுத்திக்கங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீ, வெறும் லோயஸ்ட் ப்ரைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பஸ்ஸு போகக்கூடிய ஒரு ஆன் ரோட் சைட்டை செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் பொன்னேரி நம்ம சேலஞ்ச் பண்ணி சொல்கிறோம். ரொம்ப குறைஞ்ச விலை நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீ. ஆனால் டூரிஸ்ட் ஸ்பாட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் பக்கத்தில் ஜஸ்ட்டு நம்மளோட சைட்லேருந்து எயிட் கிலோமீட்டர்ஸ் தான் டூரிஸ்ட் ஸ்பாட்டு பழவேற்காடு அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து பாருங்கள். நம்மளோட சைட் லான்ச்சிங் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்கள நீங்கள் பாருங்கள். ஸோ நிறைய பிளாட் புக் ஆயிருச்சு. ரொம்ப கம்மியான பிளாட்டே இருக்குது. ஸோ இது வந்து ஒர்த் ஃபார் மணி. இறைவனோட கிருபையில் நல்லபடியாக விலை ஏறும். தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஒரு அருமையான சைட்டு உங்கள் கை கிடச்சிருக்கு. சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன் ரோட் சைட்டு மிக குறைந்த மனைகளே இருக்குது. இந்த மாதிரி சைட் கிடைக்கிறது ரொம்ப எளிது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சைட் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கடைகள், மார்க்கெட்டுகள் எல்லாமே பக்கத்தில் அருகாமையில் அமைஞ்சிருக்கு. ஸோ எந்த வித பயமின்றி தாராளமாக இந்த சைட்டை நம்ம வாங்கலாம். விலையும் நல்லபடியாக கூடும். ரெண்டு பக்கம் ரோடுங்க. ஒரு பக்கம் ஆன் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னேரிலேருந்து பழவேற்காடு போகக்கூடிய ரோடு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழவேற்காடுலேருந்து மீஞ்சூர் போகக்கூடிய அந்த ரோடு. ஸோ நல்ல பஜாரோடைய அருகாமையில் ஆன் ரோட் சைட் அமைஞ்சிருக்கு. இது மாதிரி சைட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபெசிலிட்டியோடு அமைஞ்சிருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீயாக பண்ணித்தரோம். ஒரு square feet seven hundred rupees தான். மினிமம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிக்குது. இதுக்கு நம்ம மந்த்லி இஎம்ஐ ஸ்கீம், வட்டி இல்லா மாதத்தவணையை கொடுக்குறோம். நெட் கேஷில் வாங்கினாலும் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கினாலும் ஒரே ப்ரைஸ் தான். வட்டி இல்லா மாதத்தவணையை கொடுக்குறோம். அதையும் பயன்படுத்திக்கங்க. ஸோ குறைந்த பீரியடில் ஷார்ட்டான முறையில் ஸ்வீட்டான முறையில் சொல்கிறோம். ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி வட்டி இல்லா மாதத்தவணையில் just seven hundred ரூ செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட்டில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தரோம். ஸோ கண்டிப்பாக வாங்க. கீ மேலே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். மேற்கொண்டு டீட்டெயிலை தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much.